எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்லங்க ஒரு அழகான த்ரீ BHK வீடு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்ல SALE க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க சரவணம்பட்டி கீர்நத்தம் ஐடி பார்க்லன்னு வந்தீங்கனாலுமே சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. இங்கிருந்து துடியலூர் இல்லை பேக் சைடு நரசிம்மநாயக் பாளையம் இதுக்குமே சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம சக்தி ரோட் கோயில் பாளையத்துலேருந்து வந்தீங்கனாலுமே கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஸோ இவ்வளோ மெயினான பிளேசஸ்க்கு சென்டரான ஒரு பிளேஸ்ல SALE க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த த்ரீ BHK வீடை பார்த்தீங்கன்னா ஃபுல் HOME டூர் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோல ஸ்டே டியூண்டா இருங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான வீடுங்க. எல்லாமே இன்னைக்கு ஏத்த ட்ரெண்டுக்கு என்னவோ அந்த அளவுக்கு நல்லா பக்காவா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல இந்த HOME டூர் பார்க்கலாம். நான் உங்களை அல்தாஃப் SATHISHVENTURESல இருந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம COIMBATORE இடிகரை மணிகரம்பாளையம் ஊருக்குள்ளேயே தாங்க இந்த த்ரீ BHK வீடு லொகேட் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட் தான். சுத்தி நிறைய வீடு குடியிருக்காங்க. நான் ட்ரோன் ஷாட் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாவே வீடுங்க தாங்க குடியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பாத்தீங்கன்னா த்ரீ BHK DUPLEX ஹவுஸுங்க. மொத்தம் ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. South facing site, east facing door, வாஸ்துக்கு நல்லா பக்காவா இருக்கு. இந்த வீட்டோடைய நல்ல கிராண்டான அவுட் எலிவேஷன் பாருங்க. ஆலிவ் கலர்ல இருக்கட்டும், இல்ல நல்ல ஒரு லைட் கிரே கலர்ல, அப்புறம் செரி ரெட் கலர், மூணு கலர் காம்பினேஷன்ல நல்லா பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா டெக்ஸ்சர் ஃபினிஷிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லேயரிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்டர் எல்லாமே கொடுத்து ஃபுல்லாவே டெக்ஸ்சர் ஃபினிஷ்ல உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு நாலு ஸ்பாட் லைட் தாராளமா கொடுத்துருக்காங்க. ரெண்டு சன்ஷேடு மாதிரி மேலையும் கீழே இறக்கி இருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்து எலிவேஷனை நல்லா கிராண்டா பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நல்ல முப்பது அடி மெயினான ரோட் பேஸ் இருக்குங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு ஹைட் போட்டு ரேம்ப் ஏத்தி இருக்காங்க. ரேம்ப் ஏத்தி wicket gate light and dark colour காம்பினேஷன்ல ஹெவியான கேட் எம்எஸ் மெட்டீரியல் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான போர்டிகோ ஸ்பேஸ்ங்க. இங்க ஒரு சின்ன கார் உங்களால நிப்பாட்டிக்க முடியும். கீழே ஃபுல்லாவே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஏத்த ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் கீழ இருந்து மேல வரைக்குமே சுத்தியுமே நம்மளுக்கு லே பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடியோ சுத்தியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்துருது. ரைட் சைட்ல ரெண்டு அடிக்கு கேப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க, சம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இபி கனெக்ஷன் எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு கிளியரா சொல்றேன் வாங்க. வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப்ஸ் போட்டு ஹைட் ஏத்திருக்காங்க. கிரானைட்ல எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பாத்தீங்கன்னா டீக்ல பண்ணிருக்காங்க. டோரோட ஃப்ரேமா இருக்கட்டும், டோர் எல்லாமே டீக்ல பண்ணிருக்காங்க. ஆன்டி கிளாக் கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா இங்க ஒரு சின்ன ஒரு கபோர்ட் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட், சீலிங் லைட் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள என்டர் ஆனோம்னா இந்த வீட்டோடைய ரொம்ப அழகான பத்துக்கு பதினேழுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்ல உங்களுக்கு ஃபால் சீலிங், டிவி கேபினெட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் நல்லா ஒயிட் கலர் லைட் காம்பினேஷன்ல பண்ணிருக்காங்க. மேல மூணு ஷேப்ல சர்க்கிள் டைமண்ட் ஷேப்ல உங்களுக்கு ஃபுல்லாவே ஃபால் சீலிங் பண்ணி சுத்தியுமே உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம லிவிங் ஹால்ல லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துறாங்க. லிவிங் ஹாலோட மெயினான அட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு அறுபது இன்ச் டிவி உங்களால தாராளமா பண்ணிக்க முடியுங்க. டிவி கேபினெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன்ல லேயர் பீடிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடியே உங்களுக்கு கீழ இருந்து மேல வரைக்குமே வால் பேனலிங் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. தேவையான அளவுக்கு நம்மளுக்கு கபோர்டு, ராக் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்படியே கிச்சனுக்கு என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இங்க சின்னதா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம யூபிஎஸ் யூனிட்டா நீங்க வச்சுக்கலாம், இல்ல சின்ன ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி உங்களால வச்சுக்க முடியுங்க. உள்ள என்டர் ஆனோம்னா எட்டுக்கு எட்டுன்ற சைஸ்ல ஒரு சின்ன காம்பாக்டான கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்ல மாடர்னா கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணி கீழ இருந்து மேல வரைக்குமே உங்களுக்கு ஃபுல்லாவே ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் போட்டிருக்காங்க. கிச்சன் அப்படியே ரைட் சைட் பாத்தீங்கன்னா ஃபுல்லி இவங்களே ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லா கபோர்டு, லாஃப்ட், ரேக் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிவிசி மெட்டீரியல்ல பண்ணிருக்காங்க. இந்த சைடு ஒரு சின்னதா நம்மளுக்கு கிரானைட்ல ஒரு டேபிள் டாப் போட்டு தனியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம இண்டக்ஷனா இருக்கட்டும், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் மிக்ஸி அதெல்லாம் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த சைடு நம்மளுக்கு நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சின்ன சிங்க் வந்துருதுங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனுமே கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல ஒரு ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ் வந்து கொடுத்துறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கிச்சனை ரொம்ப அழகா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. பெட்ரூம் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள என்டர் ஆனே என்ன சொல்லியிருப்பேன், ஒரு தனி கபோர்ட்ல ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு. அது கீழே உங்களுக்கு ஒரு தனியான கபோர்டு ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. இங்க தேவையான அளவுக்கு சின்ன திங்ஸ் எல்லாமே உங்களால ஸ்டோர் பண்ணிக்க முடியும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் டோர் நல்லா ரெடிமேட்ல வாட்டர் ப்ரூஃப் டோர் கொடுத்துருக்காங்க. டார்க் கலர் காம்பினேஷன்ல ஆன்டிக்ல லாக் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. டோரு நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணிருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு காம்பாக்டான பெட்ரூம். இங்க நீங்க குயின் சைஸ் காட் வந்துட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் கபோர்டு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் வுட்டன் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த சைடு ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்காக உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பன் மிரர் ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துறாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமே யூஸ் பண்ணிட்டு வார்ட்ரோப், கபோர்டு எல்லாமே பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டோட மேஜரான பிளஸ் பாத்தீங்கன்னா மூணு பெட்ரூம்லயுமே உங்களுக்கு வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸ் வந்துருதுங்க. நம்ம பெட்ரூம்ல கீழே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த சைடு ஒரு ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ், முன்னாடி எம்எஸ் கிரில்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெளிச்சமா வென்டிலேஷனுக்கா இருக்கட்டும், இல்ல காத்தோட்டத்துக்கு நல்லா பக்காவா இருக்குங்க. பெட்ரூம்ல உங்களுக்கு night lamp unit, A C provision unit, தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸஸ், ஃபேன் ப்ரொவிஷன் எல்லாமே அவங்களே ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழ் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருந்துங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே கம்ப்ளீட் பண்ணல. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் வந்து லேயர் பண்ணிருக்காங்க. உள்ள உங்களுக்கு கீசர் ப்ரொவிஷன் இருக்கட்டும், ஷவர் ப்ரொவிஷன் எல்லாமே அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு ஏத்த ட்ரெண்ட்ல என்ன ஸ்டேர் கேஸ் இருக்கோ அந்த மாதிரியான எஸ்எஸ் மெட்டீரியல் எல்லாமே ஹேண்டில்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரானைட்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டு ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஏத்த ட்ரெண்டுக்கு என்னவோ அந்த அளவுக்கு நல்லா ஹைலைட்டா மாடர்னா கொடுத்துருக்காங்க. ஹேண்டில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்டர் ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்மளுக்கு ரெண்டு பெட்ரூம் வந்துருது. ஒன்னு மாஸ்டர் பெட்ரூம், ஒன்னு ஜூனியர் பெட்ரூம். இந்த பெட்ரூம்ஸ் எல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பெட்ரூம்க்கே நம்மளுக்கு ரெடிமேட் டோர் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா இந்த வீட்டோடைய பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஸ்பேஸுங்க. கீழே சேம் ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. தாராளமான ஒரு ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமே நம்மளுக்கு வார்ட்ரோப் வந்துருது, கபோர்ட் வந்துருது, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க. கபோர்ட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏத்த ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கபோர்டு ஸ்டைல் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல ஒரு தாராளமான ஸ்பேஸ். இது நீங்க ஸ்டடி டேபிள யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் டேபிள் இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு உங்களால யூஸ் பண்ணிக்க முடியுங்க. கீழே அந்த ஏத்த மாதிரி நம்மளுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துறாங்க. ஏசி பாயிண்ட் ப்ரொவிஷனா இருக்கட்டும், இல்ல நைட் லேம்ப் ப்ரொவிஷன், தேவையான அளவுக்கு சுவிட்சஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தாராளமான ரெஸ்ட் ரூம். நீங்க பாத் டப் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்கு. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க, ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல. இந்த ரெஸ்ட் ரூம் சுத்தியுமே எங்கேயுமே கேப் விடாத அளவுக்கு கிளாசி பினிஷ்ல டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. நீங்க அந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், இல்ல அவங்களே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த வீட்டோடைய தேர்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூம்க்கு பக்கத்துலேயே தான் இந்த வீட்டுடைய தேர்ட் பெட்ரூம் இருக்குங்க. சேம் ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுடைய தேர்ட் பெட்ரூமே பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்மால் பெட்ரூம் கொடுத்திருக்காங்க. ஒரு குயின் சைஸ் காட் உங்களால போட்டுக்க முடியுங்க. இங்கேயுமே வார்ட்ரோப் ஃபெசிலிட்டிஸ், கபோர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கபோர்ட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துட்றாங்க. மிரர் தேவையான அளவுக்கு மிரர் கொடுத்துட்றாங்க. நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளா யூஸ் ஆயிக்கோங்க. ஸோ லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க எங்க கம்ப்யூட்டர் டேபிள், அந்த ஸ்டடி டேபிள், உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல எல்லாமே நீங்க இன்டீரியர் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. கீழே ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சுவிட்சஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிராண்டடான சுவிட்ச் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரூமை சுத்தியுமே நம்மளுக்கு நைட் லேம்பா இருக்கட்டும், இல்ல சுவிட்ச் லேம்ப் ப்ரொவிஷனு, ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே ரொம்ப தேவையான அளவு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமே நம்மளுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. கீழே ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் போட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா dark and light colour combination எல்லாமே போட்டு சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எதுவுமே எதுக்குமே கம்ப்ளீட் பண்ணல. நீங்க இந்த வீடை ஒன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியுமே நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வீட்டுக்கு ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் இருக்கு, அதை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தாராளமான ஸ்பேஸுங்க. உங்களுக்கு சுத்தியும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்க இருந்து பாத்தீங்கன்னாலுமே நிறைய வீடுங்க இருக்கு. நல்ல ஒரு சேஃப்டிக்கா இருக்கட்டும், ப்ரொடெக்ஷனுக்கு நல்ல ஒரு கேட்டடான கம்யூனிட்டிங்க. ப்ரொடெக்ஷனுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். வெளியே உங்களுக்கு துணியில வாஷ் பண்றதுக்கான ஒரு தனியா அங்க ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. வெளியே உங்களுக்கு ஒரு ஓப்பன் ஸ்டேர் கேஸ் இருக்குங்க. மேல ஒரு ஓப்பன் டெராஸ். இது ஒரு நல்ல ஒரு பால்கனி ஸ்பேஸா இருக்குது. இப்படிதான் இந்த த்ரீ பிஹெச்கே வீடை நல்லா அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த த்ரீ பிஹெச்கே வீடு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்ல தாங்க லொகேட் ஆயிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கோவில் பாளையமா இருக்கட்டும், சரவணம்பட்டி, துடியலூர், இல்ல பேக் சைடு நரசநாயக் பாளையம் எல்லாமே இங்கிருந்து கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய்க்கலாம். நீங்க கீரணத்தம் ஐடி பார்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல சரவணம்பட்டி சைட்ல எங்கேயாச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், காலேஜ் படிச்சுட்டு இருக்கலாம். உங்களுக்கு நம்ம COIMBATOREல நல்ல ஒரு மெயினான ஏரியால ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு தேவைப்பட்டா இது நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா ஓனர் அறுபத்தோரு லட்ச ரூபா தாங்க சொல்றாரு. இது வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஸோ கம்மியான விலையில நல்ல ஒரு பெஸ்டான பிரீமியமான வீடு SALE க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தேவைப்பட்டாலுமே அவங்களுக்கு SHARE பண்ணி சீக்கிரம் இந்த வீடை வந்து விசிட் பண்ண சொல்லுங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.